Vaara Valam செய்திகள். காத்தான்குடியில் மக்களுக்கு வழங்கிய ஆணை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. தனது சம்பளத்தை மக்களுக்கு வழங்கிய உறுப்பினர். இனி விரிவான செய்திகள். காத்தான்குடி நகரசபை தேர்தலில் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியில் போட்டியிட்ட அப்துல் மஜீத் முகமது பர்சாத் தனது உள்ளூராட்சி சபை உறுப்பினருக்காக வழங்கப்படுகின்ற மாதாந்த வேதனத்தை முழுமையாக மக்களுக்கு வழங்கிய சம்பவம் புதிய காத்தான்குடி பிரதேசத்தில் பதிவாகியிருக்கிறது. மேற்படி உறுப்பினர் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் காத்தான்குடி நகரசபை தேர்தலில் அல்அக்ஸா வட்டாரத்தில் போட்டியிட்டு முன்னணி பட்டியல் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டார். அவரால் தேர்தல் காலங்களில் வழங்கப்பட்ட தனது சம்பள பணத்தை முழுமையாக மக்களுக்காக செலவிடுவேன் என்கின்ற உத்தரவாதத்துக்கு அமைய அவருடைய வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதற்கமைய இரண்டு மாதங்களாக தனக்கு வழங்கப்பட்ட நகரசபை உறுப்பினருக்கான இருமாத கொடுப்பனவையும் புதிய காத்தான்குடி ஜெயிலானி கிராமிய மீனவர் கடத்தொழில் அமைப்புக்கு முழுமையாக வழங்கி தனது வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளார். குறித்த மீனவர் அமைப்பின் செயலாளர் அஸ்மி தலைமையில் இன்று மாலை நடைபெற்ற நிகழ்வில் தனது இருமாத சம்பளங்களுக்கு சம்பளங்களுக்கும் கொள்வனவு செய்யப்பட்ட கதிரைகள் குறித்த மீனவர் அமைப்புக்கு கையளிக்கப்பட்டது. இந்நிகழ்வுக்கு மீனவர் அமைப்பின் உறுப்பினர்கள், சமூக பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.